தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் சீதாராமன் அவர்களே, முன்னிலை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பெருந்தலைவர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் முருகேசன் அவர்களே, நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, நிகழ்ச்சியில அன்புடன் எல்லோரையும் வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய மாநில இலக்கிய பகுத்தறிவு பேரவையுடைய துணை செயலாளர் அண்ணன் சி கோபி அவர்களே, நன்றி உரை ஆற்றிருக்கக்கூடிய இளங்கோவன் அவர்களே, மோகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கக்கூடிய கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகளே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, 3 ஒன்றியங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். விஜயா மருத்துவமனை அண்ணன் கோபி அவர்களுடைய துணைவியார் அவருடைய பெயரும் சகோதரர் தூயவன் அவருடைய தாயார் பெயரையும் வைத்து இங்கே ஒரு மருத்துவமனையை திறந்து வைக்க வேண்டும் என்று நம்முடைய மண்ணின் மைந்தரிடத்திலே தேதியை கேட்டார்கள். இன்றைக்கு முக்கியமான அலுவலில் இருக்கின்ற காரணத்தினால் அவர் சென்னையிலிருந்து வர முடியவில்லை என்று சொன்னாலும் எங்களை அந்த நிகழ்ச்சிக்கு போய் நீங்கள் நடத்திவிட்டு வர வேண்டும் என்று சொன்னதன் காரணமாக நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். இங்கே எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் அண்ணன் கோபியை பற்றி சொன்னார்கள். என் பங்குக்கு நானும் கண்டிப்பா சொல்லியே ஆக வேண்டும். இந்த இயக்கத்தில் எனக்கு முதல் முதல் பொறுப்பு கொடுத்தவர் அண்ணன் கோபி ராஜகோபால் ரெட்டியார். அவரும் இன்னைக்கு எனக்கு மலரும் நினைவுகள். என் வீட்டில இருந்து நான் நடந்து லத்தேரிக்கு போயிட்டு இருக்கிறேன். புல்லட்ல ராஜகோபால் ரெட்டியோட பின்னாடி ஒன்றிய செயலாளர் அவரு, அவரோட பின்னாடி இவர் உட்காந்து வந்தார். போன பைக்கு வேகத்துல நின்றுச்சு. என்ன இங்க கூப்பிட்டாரு ரெட்டியார், வான்னு கூப்பிட்டாரு. என்னன்னா அப்படின்னு போனேன். பின்னாடி கோபி அண்ணன் இருந்தாரு. லத்தேரிக்கு இளைஞரணி அமைப்பாளர் இந்த தம்பி போட்டுக்குப்பா அப்படின்னு அவர் அன்னைக்கு சொன்னார். 88 89 ஒன்றிய மாணவரணி கேட்கும் போது மாண்புமிகு மண்ணின் மைந்தர் நீ ஒரு பொறுப்புல இருந்துக்க அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு கோபி அண்ணன் தான் முதல் முதல் லத்தேரி இளைஞரணியில இருந்துக்குன்னாரு. நான் போய் எல்லா இடத்துலயும் போய் சொன்னேன், நான் தான் லத்தேரி இளைஞரணி அமைப்பாளர் அப்படின்னு திமுக.
அப்படி இருந்த நான் இன்றைக்கு படிப்படியாக ஒரு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக இன்றைக்கு கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களால் 10 ஆண்டு காலமாக இந்த மாவட்டத்தில் மாவட்ட செயலாளராக நம்முடைய மண்ணின் மைந்தருடைய ஆசையோடு இன்றைக்கு நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். வரும்போது அண்ணன் ரவிச்சந்திரன் சொன்னேன், ஹாஸ்பிட்டல் திறப்பு தானே இது ஒரு பொதுக்கூட்டம் அளவிற்கு நடத்தியிருக்காரு. சிறிய கூட்டமாக இருந்தாலும் பெரிய கூட்டமாக இருந்தாலும் அதை இயக்கத்திற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற முனைப்போடு செயல்படக்கூடியவர் நம்ம அண்ணன் கோபி. அது 10 பேர் இருக்கிறாங்களா, 20 பேர் இருக்காங்களா, 500 பேர் இருக்காங்களா, 1000 பேர் இருக்காங்களா கிடையாது. தான் கொள்கைகளை வர்றவங்களை பயன்படுத்தி சொல்வோம். அதனால தான் இது மாதிரி கூட்டங்கள் நடத்துவதால் தான் இன்றைக்கும் யார் எந்த கொம்பு வந்தாலும் திமுகவை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது என்கின்ற அந்த நிலையில இன்றைக்கு திமுக இருந்து கொண்டிருக்கின்றது. வருவாங்க ரொம்ப பேர், நான் திமுகவை ஆட்டி பார்க்கிறேன், அசைக்கு பார்க்கிறேன்னு சொல்லுவாங்க. நடக்காது ராஜா, கண்டிப்பா நடக்காது. காரணம், இது போன்ற அண்ணன் கோபி போன்றவர்களாம் எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் இன்றைக்கு இயக்கத்திலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் உள்ளபடியே திமுகவை இப்போ ஆட்சி புடிச்சிட்டோம். ஆட்சி புடிச்சு 3.5 வருஷம் ஆச்சு, இன்னும் 1.5 வருஷம் இருக்கு. அடுத்து எலெக்ஷன் வரும்போது 26ல நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி 40க்கு 40 பெற்றோமோ அதே போன்று 26ல 234 தொகுதிகளும் உதயசூரியன் நம்ம கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும். தலைவருடைய ராசி அப்படி. எல்லாம் சொன்னா வரமாட்டாரு, ஜாதகம் சரியில்லை, கட்டம் சரியில்லைன்னு வந்துட்டார், உட்காந்துட்டார். இப்ப சொல்றா ரெண்டாவது தடவை வர முடியாது. கண்டிப்பா ரெண்டாவது தடவை மூன்றாவது தடவை தலைவர் தளபதி. எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாம போவோம், இல்லைன்னு. ஆனால் தலைவர் தளபதி இப்ப நடக்கிற நடையும் அவர் பேசுற பேச்சும் அவர் ஸ்டைலும் 70 வயசுல ஒரு ஹீரோவை போன்ற ஒரு ஸ்டைல் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை இந்த இயக்கம் பெற்றிருக்கின்றது. ஆகவே நாம் எல்லாம் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கோம், மக்களும் சந்தோஷமா இருக்காங்க. ஏதோ எல்லாம் சாஞ்சிரும் போஞ்சிருந்தாலும் மக்களுக்கு தலைவர் தளபதி கொண்டு வந்த திட்டம் இந்த வெற்றி மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக மகளிர் தாய்மார்கள் செல்லுமிடமெல்லாம் வாக்களித்த காரணத்தினால் இவ்வளவு பெரிய வாக்குகள் வித்தியாசம் நாமே எதிர்பார்க்காத வாக்கு. இன்னும் இருக்கக்கூடிய மகளிருக்கு இல்லாம அந்த மகளிர் உரிமை தொகை தருவேன்னு சொல்லியிருக்கார். யார் யாருக்கெல்லாம் இல்லையோ எல்லாம் தருவார். கண்டிப்பாக இந்த ஆட்சி என்றைக்கும் யாராலும் அசைத்து பார்க்க முடியாத ஆட்சி. ஆகவே தம்பி தூயவனுக்கு எல்லாம் அட்வைஸ் பண்ணாங்க. உள்ளபடியே கடவுளின் மறுஉருவமாக யாரை பார்க்கிறோம்? டாக்டர் பார்க்கிறோம். இது அப்பப்போ கடவுளும் நமக்கு நிரூபிச்சு காட்டிட்டு போறார்.
என் மறு உருவம் டாக்டர் தான். எப்படி அப்படின்னா, 2021ல வந்த கொரோனா, யாரெல்லாம் கொரோனால ஹாஸ்பிட்டல்ல போய் முத கொரோனால கொஞ்சம் மூச்சு வரல அப்படின்னு ஒரு வாரம் இருந்துட்டு வந்தாங்களோ அவங்க எல்லாம் டாக்டரை பார்த்தவங்க, கடவுளா பார்த்தவங்க.